சான்வி அவர்களை வரவேற்கிறோம்.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சான்ஸ் டேர்ன் வந்துருச்சு. அஹ் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் என் பேர் சான்வி மேக்னா. ஆக்சுவலி என்னோட டீம் கிட்ட லாஸ்ட் டைம் நான் ப்ராமிஸ் பண்ணேன் என்னன்னா, நெக்ஸ்ட் டைம் பேசும்போது நான் கண்டிப்பா தமிழ்ல ட்ரை பண்றேன். இது எனக்கு புது பாஷா. ஆனா ஷூட்டிங் பண்ணும்போது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அஹ் அதுக்காக thank you எல்லாத்துக்கு. நாங்க எல்லா ஒரு ஃபேமிலி மாதிரி சேர்ந்து ஷூட்டிங் பண்ணோம். ஆஹ் இன்னும் மீடியா ப்ரெஸ் எல்லாத்துக்கும் thank you so much. ஏன்னா இப்போதான் ஆக்சுவலி நான் ஆஹ் சொன்னா சார் கிட்ட என்ன, sir I'm very nervous sir, எனக்கு இப்போ தெரியாது என்ன பண்ணணும்னு. ஸோ சார் எல்லா சப்போர்ட் தந்ததுக்கு எனக்கு thank you so much sir. And இப்போ uh, படம் வந்து இந்த character it is very beautifully written. I think I'm very lucky, very fortunate எனக்கு இந்த கேரக்டர் வந்துருச்சு. நான் அந்த கேரக்டர் எழு எழுதுறதுக்கு இன்னும் uh, தந்ததுக்கு ப்ரொடியூசர் சாருக்கு, director sir Rajesh sir, Prasanna sir, எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இன்னொன்று, நான் நிறைய விஷயம் கத்துக்கிட்டு கத்துக்கினேன் ஷூட்டிங் பண்ணும்போது. ஐ அப்சல்யூட்லி என்னன்னா, I love Guru sir. I been always I always been a fan of him. இன்னொன்று மணி sir, I was very excited that எனக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. அது thank you sir, I had a great experience. And இன்னும் கிருஷ்ணா car and Benny, they help me a lot. இப்போ டிரான்ஸ்லேட், ஸோ கிருஷ்ணா காரு எல்லா படத்துல எனக்கு டிரான்ஸ்லேட்டர் மாதிரி uh, இருந்தாங்க. So thank you so much. எனக்கு uh, ஏன்னா I was very nervous for every word he has come forward and he made me comfortable. And Benny, thank you so much. And Nivi, Saanvi and அம்மா அம்மா இங்க is not here, and Guru sir, எல்லாத்துக்கும் hi sir. And Sujith, thank you so much. Sujith always used to pull my leg. இப்போ proper book Tamil பேசிட்டு பேசிட்டு used to bully me, did you understand what I spoke? <laughs> But கண்டிப்பா நான் கத்துப்பேன். That is one. இன்னொன்று இப்போ படம் வந்து Meera, thank you so much, you help me a lot too. Uh, this is the opportunity to thank you all of you, but if I miss someone, very very sorry. Uh, Kumar garu, எல்லாத்துக்கும் ஒரு ரொம்ப வணக்கம், ரொம்ப நன்றி. Uh, இன்னும் ஆக்சுவலி இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நரேட் பண்ணும்போது what I really got connected to was நானும் ஒரு மிடில் கிளாஸ்ல, I'm from a middle class family. உடனே கனெக்ட் ஆயிட்டேன் ஸ்டோரி கேட்கும்போது. So I was very fortunate to get such a role to portray a woman who has a dream to become an I A S officer. So I think I'm very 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 fortunate to do this role. And இந்த ஸ்டோரி என்னன்னா, நம்ம எல்லா வீட்டில் நடக்குது ஸ்டோரி தான். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் படம் பார்த்தேன் நேத்து, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அது இந்த படம் எடுத்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. I think இப்போ ட்ரெய்லர் நீங்க பார்த்தாங்க, ஆனா அந்த ட்ரெய்லர் மா மாதிரி தான் படம் கூட இருக்கு. ரொம்ப சிரிச்சு சிரிச்சு நீங்க டயர்ட் ஆயிடுவாங்க கண்டிப்பா. ஐ I hope so. இன்னும் ப்ளீஸ் வாட்ச் குடும்பஸ்தன், கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவாங்க. அது that's all. Thank you so much. Twenty fourth release ஆக போகுது. கண்டிப்பா ஃபேமிலி கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு தேட்டர்ல பாருங்க. I hope you all like it, you enjoy the film. அவ்வளோதான். Thank you so much.
Vinodkumar sir.